வணக்கம் மக்களே, welcome to Tamil factory. இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் வெறும் புராண கதை இல்ல, அது நம் வரலாற்றையே புரட்டி போட்ட ஒரு பெரும் ரகசியம். இப்ப நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிற முக்கோண பாறை கடலுக்குள்ள கிட்டத்தட்ட இருபது அடி ஆழத்துக்கு கீழே கண்டுபிடிக்கப்பட்ட ஒண்ணு. துளையிடப்பட்ட இந்த முக்கோண பாறை நாம கற்பனை பண்ண முடியாத காலத்தை சேர்ந்ததுன்னு தொல்பொருள் ஆய்வாளர்கள் சொல்றாங்க. கற்பனை பண்ண முடியாததுன்னா எவ்வளவு காலங்கள் இருக்கும்னு கேட்டீங்கன்னா, அது மூவாயிரத்தி ஐநூறுல இருந்து கிட்டத்தட்ட எட்டாயிரம் ஆண்டுகள் வரைக்கும் பின்னோக்கி போகுது. ஆய்வாளர்கள் சொல்லக்கூடிய இன்னொரு மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இது ஒரு பாறை கிடையாது, இது ஒரு பழங்கால நங்கூரம். அதுவும் நாம கற்பனை பண்ண முடியாத காலகட்டத்துல மகாபாரத இதிகாசம் கூறக்கூடிய கடலுக்கு நடுவுல கிருஷ்ணர் உருவாக்கிய துவாரகா நகரத்தின் துறைமுகத்தில் இருக்கக்கூடிய நங்கூரம் தான் இதுன்னு ஆய்வாளர்கள் அடிச்சு சொல்றாங்க. அந்த தொலைந்து போன நகரத்தை மீண்டும் கண்டுபிடிச்சிட்டதா அவங்க ஆழமா நம்புறாங்க. இன்னைக்கு கடலுக்குள்ள மூழ்கி போனதா எச்சங்கள் கிடைக்கக்கூடிய அதே துவாரகை புராணத்திலும் கடலுக்குள்ள மூழ்கி போச்சுன்னு நாம கதைகள்ல கேட்டிருக்கோம். இது வெறும் கற்பனை கிடையாது, இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு மறைக்கப்பட்ட உண்மை இருக்குன்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல முதல் முறையா ஆழ்கடலுக்குள்ள இறங்கி தேடுதல் வேட்டைய ஆரம்பிச்சாங்க இந்திய தொல்பொருள் ஆய்வு மையம். அவங்க அங்க கண்ட காட்சிகள் உலகத்தையே அதிர வச்சது. சுமார் மூணுல இருந்து ஏழு மீட்டர் ஆழத்துக்குள்ள மனிதர்களால செதுக்கப்பட்ட கோட்டை சுவர்கள், தூண்கள் நிறுத்தப்பட்டிருக்கும் குழிகள், கட்டிட அமைப்புகள் எல்லாமே சிதைந்த நிலையில அங்க இருந்துச்சு. இப்போ கேள்வி ஒன்னே ஒண்ணுதான், என்றோ ஒரு நாள் புராண காலத்துல கடலுக்குள்ள மூழ்கி போன அந்த துவாரகை இதுதானா? இந்த கேள்விக்கான விடையை தேடி பல டிகேட்ஸா ஆய்வாளர்கள் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க செய்த பயணத்தை அலசி பார்த்து தொலைந்து போன நகரத்துக்குள்ள இன்னைக்கு நாம பிரவேசிக்க போறோம். துவாரகையின் மர்மத்தை நோக்கி வாருங்கள், பயணிக்கலாம். இது தமிழ் ஃபேக்டரியின் மிஸ்டீரியஸ் ஹிஸ்டரிஸ், உங்கள் வழியில். முதல்ல இன்னைக்கு அழிந்த நிலையில் கிடைக்கக்கூடிய எச்சங்கள் ஆரம்ப காலத்தில் எப்படி உருவாச்சுங்கிற கதையை புராணம் வாயிலா நாம தெரிஞ்சுக்கலாம்.
மகாபாரதத்துல வரக்கூடிய கிருஷ்ணர் யாதவர்களுடைய தலைவன். அவருடைய சொந்த ஊர் மதுரா. அங்கதான் கிருஷ்ணர் பிறந்தாரு. ஆனா கம்சன் கிட்ட இருந்து காப்பாத்தி கோபியர்கள் கிட்ட கிருஷ்ணரை ஒப்படைக்கிறாரு அவருடைய தந்தை. அன்னையிலிருந்து கோகுலத்திலேயே கிருஷ்ணர் வளர ஆரம்பிக்கிறாரு. சரியா அவருக்கு பதினோரு வயதாகும் போது நேரா தன்னுடைய மாமன் கம்சன் வாழக்கூடிய மதுராவுக்கு போய் அவனை வதம் செய்றாரு கிருஷ்ணர். இதன் பின் கம்சனுடைய தந்தையான உக்ரசேனர் மதுராவின் அரசராக கிருஷ்ணரும் பலராமரும் மதுராவை பாதுகாக்கும் பொறுப்புக்கு போறாங்க. இந்த தருணத்துல தான் கோபியர்கள் அனைவரும் மதுராவுக்கு வந்து குடிபெயர்ந்து கிருஷ்ணரோடு சேர்ந்து வாழ ஆரம்பிக்கிறாங்க. இப்பதான் கதையில மதுராவுக்கு பெரும் பிரச்சனையா வர்றான் ஜராசந்தன். இந்த ஜராசந்தன் தான் இறந்து போன கம்சனுடைய மாமனார். தன் மகள்களை விதவையாக்கிய கிருஷ்ணரை கொல்றதுக்காகவே மதுராவை நோக்கி பதினேழு முறை போர் எடுத்து வந்தான் ஜராசந்தன். ஆனா ஒவ்வொரு முறையும் கிருஷ்ணரால அவன் படைகளை தோற்கடிச்சு திரும்ப துரத்தி அடிக்க முடிஞ்சுதே தவிர ஜராசந்தனை கொல்ல முடியல. அவனுடைய விதி முடிய வேண்டியது கிருஷ்ணர் கையால இல்ல. கிருஷ்ணர் தன்னுடைய மக்கள் நிம்மதியா இருக்கிறதுக்காக ஒரு பெரிய முடிவெடுத்தாரு. ஜராசந்தனால தாக்கவே முடியாத ஒரு பெரும் நகரத்தை உருவாக்க முடிவெடுக்கிறாரு கிருஷ்ணர். இதுக்காக அவர் தேர்ந்தெடுத்த இடம்தான் குசஸ்தலி. இந்த பேரை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இது ரொம்ப முக்கியமானது. அப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட இடத்துல கடலுக்கு நடுவுல சமுத்திர தேவன் கிட்ட கேட்டு பன்னிரண்டு யோஜனை தூர நிலத்தை கிருஷ்ணர் வாங்கிக்கிறாரு. அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய தீவை உருவாக்கி அதுக்கு மேல ஒரு பிரம்மாண்டமான பாதுகாப்பான நகரத்தை உருவாக்குவதுதான் கிருஷ்ணருடைய திட்டமே. இந்த திட்டத்தை சரியா செயல்படுத்த அவர் கூட்டிட்டு வந்தது தேவலோக சிற்பியான விஸ்வகர்மா. புராண குறிப்புகள் படி விஸ்வகர்மா இந்த ஒட்டுமொத்த நகரத்தையுமே ஒரு ராத்திரியிலேயே கட்டி முடிச்சதா சொல்லப்படுது. ஒரு ராத்திரின்னு சொல்லும்போது அது ஏனோ தானோன்னு கட்டப்பட்ட நகரம் கிடையாது. கச்சிதமா செயல்படக்கூடிய ஒரு ஃபங்க்ஷனல் சிட்டிய விஸ்வகர்மா உருவாக்குறாரு. குடியிருப்பு பகுதிகள், அரண்மனைகள், வணிக பகுதிகள் இப்படி ரொம்ப நேர்த்தியா அத்தியாவசியமான விஷயங்கள் எல்லாமே அமைக்கப்படுது. நகரத்துடைய மையப்பகுதியில கிருஷ்ணருக்காக ஒரு தனி அரண்மனை வளாகம். அதுல மட்டும் பதினாறாயிரம் மாளிகைகள் இருந்ததா சொல்லப்படுது. அதுக்குள்ள எண்ணற்ற தூண்கள் இருந்திருக்கு. நகரம் எங்கும் முழுக்க முழுக்க தங்கம், வைரம், வைடூரியம் இப்படி விலையுயர்ந்த பொருட்களால இழைக்கப்பட்டு வடிவமைக்கப்படுது அந்த ஒட்டுமொத்த நகரமும். இப்படி புராணத்துல உருவாக்கப்பட்ட அந்த நகரத்துடைய எச்சங்கள் தான் இப்போ கடலுக்கு அடியில கிடைக்குதுன்னு ஆய்வாளர்கள் சொல்றாங்க. குறிப்பா இந்த பாறை அமைப்புல இருக்கிற மிகப்பெரிய துவாரம் மாளிகை உடைய தூண்கள் நின்னுக்கிட்டு இருந்த இடம்னு ஆய்வாளர்கள் சொல்றாங்க.
அதே மாதிரி இந்த சுவர்கள் அரண்மனை சுவர்களா இருந்திருக்கலாம்னும் இந்த முக்கோண பாறைகள் அந்த பழங்கால நகரத்துடைய துறைமுகத்தை சார்ந்த நங்கூரம் தான்னும் அடிச்சு சொல்றாங்க. கொஞ்சம் விலகி போயிட்டோம், கதைய முதல்ல முடிச்சிடலாம். இப்படி அதிநவீன வசதிகளோடு உருவாக்கப்பட்ட இந்த பிரம்மாண்ட நகரத்துக்கு கிருஷ்ணரும் அவருடைய மக்களும் குடிபெயர்ந்து வந்துடுறாங்க. கடலுக்குள்ள இருக்கிறதுனால இதுக்குள்ள பெரும் படையை திரட்டிக்கிட்டு ஜராசந்தனால வர முடியல. படையெடுத்து வர்றவங்க கூட இந்த பிரம்மாண்ட நகரத்தை பார்த்து அப்படியே திரும்ப போயிடுறாங்க. இந்த பிரம்மாண்ட நகரத்துக்கு கிருஷ்ணர் வச்ச பெயர் தான் துவாரகை. மேலும் இந்த துவாரகையில வாழக்கூடிய மக்களுக்கு அவங்க துவாரகாவாசிகள் அப்படிங்கிறதுக்கான அடையாளமா ஒரு முத்திரையையும் உருவாக்கி கிருஷ்ணர் கொடுக்கிறாரு. இந்த துவாரகாவாசிகள் சந்தோஷமா காலம் கடத்திக்கிட்டு வந்துகிட்டு இருந்தப்பதான் காந்தாரி கிருஷ்ணருக்கு ஒரு பெரும் சாபத்தை கொடுக்கறாங்க. என்னுடைய மகன்களை எப்படி நீ போர்க்களத்துல சூழ்ச்சி பண்ணி சாகடிச்சியோ அதே மாதிரி உன்னுடைய துவாரகை மக்களும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு சாகிறத நீ பாப்ப, அந்த நகரம் மொத்தமா அழியும் அப்படின்னு அந்த கற்புக்கரசி சாபம் கொடுத்திருந்தாங்க. அந்த சாபம் நடக்க ஆரம்பிச்சது. துவாரகையுடைய பெரும் வாயிலில் இருந்த இரும்பு கதவுகள் எல்லாம் உடைக்கப்படுது. துறைமுகங்களில் இருந்த கப்பல்கள் எரிக்கப்படுது. மக்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு சாகுறாங்க. நாகரிகத்திலையும் செல்வத்திலையும் உச்சமடைந்த மக்கள் இப்படி அடிச்சுக்கிட்டு சாகும்போது கிருஷ்ணருக்கு காந்தாரியின் சாபம் நடக்கிற காலம் வந்துடுச்சுன்னு புரிஞ்சிடுது. தனிமையா ஒரு கானகத்துல போய் அவர் உட்கார்ந்துக்கிறாரு. அவருடைய விதியும் வேடனின் அம்பு பட்டு முடிய துவாரகை மொத்தமா கடலில் மூழ்கி அழிந்து போகுது. இதுதான் புராணம் கூறும் துவாரகையின் கதை. ஆரம்பத்துல ஒரு வார்த்தைய ஞாபகம் வச்சுக்கோங்கன்னு சொன்னேன்ல, அந்த வார்த்தை குசஸ்தலி. இப்போ குஜராத்துடைய அரபிக்கடல் முகப்புல இருக்கக்கூடிய துவாரகை பகுதியுடைய முற்கால பெயரும் குசஸ்தலி தான். இதன் அடிப்படையா நூல் பிடித்துதான் ஆய்வாளர்கள் முதல் கட்ட ஆய்வா இந்த துவாரகை கடலோர பகுதிகளில் ஆய்வுகளை மேற்கொண்டாங்க. அந்த ஆய்வுல அவங்க எதிர்பார்க்காத ஏகப்பட்ட விஷயங்கள் அவங்களுக்கு கிடைச்சது. தற்போதைய துவாரகையுடைய துவாரகாதீஷ் கோவிலுக்கு பக்கத்துல ஒரு இடத்துல ஆய்வு செஞ்ச போது ஒரு பெரும் ஆச்சரியமான விஷயம் தோண்ட தோண்ட வெளியே வந்துகிட்டே இருந்துச்சு. முதல்ல தோண்டினப்போ ஒரு புதைந்து போன கோவில் கிடைக்குது. அதுக்கு கீழே தோண்டுனா அதோடைய கீழடுக்குல இன்னொரு கோவில். இதோட முடியல, இதுக்கும் கீழே சரி தோண்டிதான் பாப்போமேன்னு முயற்சி செய்யும் போது அதுக்கும் கீழே இன்னொரு கோவில் இருக்கு. விஷயம் என்னன்னா, இப்படி மூன்று அடுக்குகளா வெவ்வேறு ஆழத்துல கண்டுபிடிக்கப்பட்ட இந்த கோவில்கள் ஒரே காலகட்டத்தை சேர்ந்தது கிடையாது. மேலே இருப்பது பதிமூணாம் நூற்றாண்டை சேர்ந்ததுன்னா அதுக்கு கீழே இருக்கிறது ஒன்பதாம் நூற்றாண்டை சேர்ந்ததா இருக்கு. அதுக்கும் கீழ் அடுக்குல இருக்கிற கோவில் கிட்டத்தட்ட ஒன்றாம் நூற்றாண்டை சேர்ந்ததா இருக்கு.
இப்படி காலத்துல பின்னோக்கி போய்கிட்டே இருக்கிற இந்த வரலாற்று எச்சங்கள் கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பின்னோக்கி நம்மள கூட்டிட்டு போகுதுன்னு ஆய்வாளர்கள் சொல்றாங்க. இதுல இருந்து தெளிவாகிற ஒரு விஷயம் என்னன்னா, ஆரம்ப கட்டத்துல மூன்றாவது அடுக்குல இருந்த கோவில் ஏதோ ஒரு காலகட்டத்துல ஏதோ ஒரு அசம்பாவித நிகழ்வால அழிஞ்சிருக்கு. அப்படி இல்லாட்டி மண்ணுக்குள்ள புதைஞ்சிருக்கு. அதுக்கு மேல மறுபடியும் இன்னொரு கோவிலை கட்டுறாங்க. அந்த கோவிலும் புதைந்து போக அதுக்கு மேல இன்னொரு கோவில் கட்டப்பட்டு இருக்கணுங்கிறது தான் தியரி. இப்போ ஆய்வாளர்களுடைய பார்வை கடற்கரையில இருந்து கடலுக்குள்ள திரும்புது. வெறும் துவாரகை அப்படின்னு பெயர் கொண்ட நகரம் இதுதான் கிருஷ்ணர் சொல்லக்கூடிய துவாரகையானும் நமக்கு தெரியாது. இருந்தும் அந்த பெயர் கொண்ட கடலோர பகுதியிலேயே இவ்வளவு விஷயங்கள் கிடைக்குதுன்னா கடலுக்குள்ள ஏன் இறங்கி பார்க்க கூடாது? இதுதான் ஆய்வாளர்களுடைய தேடுதலை தூண்டிய விஷயம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாவது வருடம் ஒரு புரட்சிகரமான முயற்சி தொடங்கப்பட்டுச்சு. இந்தியாவிலேயே கடல்சார் தொல்பொருள் ஆராய்ச்சியின் தந்தை என்று அழைக்கப்படும் டாக்டர் எஸ் ஆர் ராவ் தலைமையில நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஓஷனோகிராபி குழுவினர் இணைந்து கடலுக்கு அடியில போய் ஆய்வை தொடங்குறாங்க. ஆனா இந்த ஆய்வுக்கு அவங்களுக்கு பெரிய தடையா இருந்தது பொருளாதாரம். எப்படியோ நிதி திரட்டி எண்பதாயிரம் ரூபாயை சேமிச்சு இவர் ஆராய்ச்சியை தொடங்குறாரு. குஜராத்துடைய கடற்கரையில இருந்து கிட்டத்தட்ட ஒன்றரை கிலோமீட்டர் தாண்டி கடலுக்கு அடியில ஏழு கிலோமீட்டர் ஆழம் வரை உள்ள போய் தேடுதலை செஞ்சப்போ அவங்க கண்களையே அவங்களால நம்ப முடியல. என்னென்ன கண்டுபிடிச்சாங்கன்னு சொல்றேன். வரிசையா அடுக்கப்பட்ட நீண்ட சுவர்கள், நகரத்துடைய முகப்புகள்ல வாயிலுக்கு மேல வைக்கப்படக்கூடிய அரைவட்ட அமைப்புகள், இது எல்லாம் இயற்கையானது கிடையாது. நேர்த்தியா செதுக்கப்பட்டதுக்கான இம்ப்ரெஷன்ஸ் அதுல இருந்துச்சு. மேலும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட முக்கோண மற்றும் செவ்வக வடிவ நங்கூரங்கள் கிடைக்குது. இதன் மூலம் அந்த கால துவாரகை ஒரு மிகப்பெரிய வணிக மையமாகவும் சர்வதேச துறைமுகமாகவும் இருந்திருக்கலாம்னு ஆய்வாளர்கள் யூகிச்சாங்க. மேலும் இந்த ஆய்வுல ஒரு வினோதமான முத்திரை கிடைக்குது. அந்த குறிப்பிட்ட முத்திரை இந்தியாவுடைய வேற எந்த இடத்துலயும் ஆய்வாளர்களுக்கு கிடைக்கல. அப்படின்னா ஒருவேளை துவாரகா வாசிகளுக்கு கிருஷ்ணர் உருவாக்கி கொடுத்த அந்த முத்திரையா இது ஏன் இருக்கக்கூடாதுன்னு இன்னொரு கோணத்திலையும் ஆய்வுகள் இன்னைக்கு வரைக்கும் செய்யப்பட்டுக்கிட்டு இருக்கு. இதையும் தாண்டி லோஸ்ட்ரஸ் ரெட்வேர் அப்படின்னு சொல்லப்படுற பளபளப்பான பழங்கால சிகப்பு நிற மண்பாண்டங்களும் நிறையவே ஆய்வாளர்களுக்கு கிடைச்சது. இந்த மண்பாண்டங்களை கார்பன் டேட்டிங் டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது இவைகள் பதினைந்தாம் நூற்றாண்ட, அதாவது மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கும் பழமையானதுன்னு உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. சரி, இந்த எல்லா டேட்டாவையும் வச்சுக்கிட்டு what if உண்மையிலேயே மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இங்க இருந்த ஒரு நகரம் கடலுக்குள்ள மூழ்கி போனதா நாம வச்சுக்கிட்டோம்னா அந்த பகுதியில கடந்த காலத்துல ஏற்பட்ட கடல் நிலை மாற்றங்களை நாம ஏன் மேட்ச் பண்ணி பார்க்க கூடாது? விஷயம் என்னன்னா, இயற்கையாவே இந்த நகரம் கடலில் மூழ்கி போனதற்கான ஆதாரங்களை கோஸ்டல் ஜியோமார்பாலஜி நமக்கு தருது. அதாவது கடந்த பத்தாயிரம் ஆண்டுகளில் நடந்த கடல் மாற்றங்களுடைய ஆய்வுகளை அலசும் போது சரியா மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி குஜராத் கடற்கரையில திடீர் கடல் மட்டம் உயர்ந்ததற்கான ஆதாரங்கள் கிடைச்சிருக்கு. இப்படி புராணங்கள்ல கிடைச்ச டேட்டாவையும் கடலுக்கு அடியில கிடைச்ச விஷயங்களையும் மேட்ச் பண்ணி தான் இதுதான் கிருஷ்ணருடைய தொலைந்து போன துவாரகை நகரம்னு ஆய்வாளர்கள் உறுதியா சொல்றாங்க. எஸ் ஆர் ராவ் அவர்கள் தான் செய்த ஆய்வுடைய முடிவுல என்ன சொல்றாருன்னு நீங்களே பாருங்க. Conclusion. The available archaeological evidence from onshore and offshore excavation confirms the existence of a city-state with a couple of satellite towns in thousand five hundred B C. That they were submerged by the sea is also proven. The Mahabharata and Puranas refer to the submergence of a Dwaraka and no other city. It is therefore reasonable to conclude that the structural remains and antiquities found seaward of the area mentioned in the epic are of the city of Dwarka of the Mahabharata age. This discovery has turned myth into history. அதாவது சுருக்கமா சொல்லணும்னா இந்த துவாரகா தான் மகாபாரதத்துல சொல்லப்பட்டுள்ள அதே துவாரகான்னு அடிச்சு சொல்றாரு எஸ் ஆர் ராவ். ஆய்வாளர்களே இதுதான் துவாரகான்னு உறுதியா சொன்னாலும் இது தீர்க்கப்படாத மர்மமா தான் இன்னைக்கு வரைக்கும் இருந்துகிட்டு வருது. ஏன் சொல்றேன்னா, இது வரைக்கும் கண்டுபிடிக்கப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் அரசாங்கம் ரகசியமா தான் வச்சிருக்காங்க. நம்ம கண்களுக்கு காட்டுவது ஒரு சில விஷயங்கள் தான். இந்த மாதிரியான போட்டோகிராஃப்ஸ் எல்லாம் துவாரகா தான்னு சொல்லி பல தவறான தகவல்கள் பரப்பப்பட்டு வருது. ஆனா ஆக்சுவலா இன்டர்நெட்ல அரசாங்கம் வெளியிட்டு இருப்பதோ அஞ்சாறு புகைப்படங்கள் தான். அது மட்டும் இல்லாம நிறைய பொருட்கள் இன்னும் அந்த நீருக்கடியில ரெக்கவர் செய்யப்படாம அப்படியே தான் இருக்கு. இன்னொரு பிரச்சனை என்னன்னா, கிடைச்ச பொருளுக்கே சரியான ஏஜிங்க ஆய்வாளர்கள் இன்னும் டிட்டர்மைன் பண்ணாம இருக்காங்க. இது எல்லாம் சேர்ந்து ஒரே ஒரு கேள்வியை தான் எழுப்புது. அரசாங்கம் எதையாச்சும் மறைக்குதா? கண்டுபிடிக்கப்பட்ட துவாரகைக்கு பின்னாடி வேறு ஏதும் சொல்லப்படாத மர்மங்கள் ஒளிந்திருக்கிறதா? Still, it remains a very big mystery. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இதுபோல் பார்க்க வேண்டிய மர்மங்கள் பல ஆயிரம். உங்கள் ஆதரவு எங்களுக்கு உற்சாகம் தரும். தாமதம் வேண்டாம், இப்போதே இணைந்திருங்கள் தமிழ் ஃபேக்டரியுடன். விரைவில் சந்திக்கிறேன். நன்றி.